வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, செங்கோட்டையன் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு கொஞ்ச நேரம் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஆட்டம் கண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த செய்தியாளர் சந்திப்பில் மெயின் விஷயமா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதிமுக இருந்து பிரிந்து போனவர்கள் மறுபடியும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையன் வலியுறுத்தியிருக்காரு. யாரை மறுபடியும் சேர்க்கறது சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத இபிஎஸ்சி முடிவெடுத்துக்கிட்டோம். ஆனால் முக்கியமான பதவியில் இருந்தவர்கள் பிரிஞ்சு போயிருப்பாங்கல்ல, அவங்க மறுபடியும் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. பத்து நாள் தான் டைம். இன்னைக்கு அஞ்சாம் தேதியா, பத்து நாளில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு அண்ணாதுரை அவர்களுடைய பர்த்டே. ஓகே, இந்த பத்து நாளுக்குள்ளே இதை நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்களே வந்து ஒன்றிணைந்து நாங்கள் அடுத்த கட்டத்தை போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செங்கோட்டையன் அறிவிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து அவருடைய ஃப்ளாஷ்பேக்கை ஆரம்பிக்கிறாரு. நைன்டீன் செவன்டி செவனில் அந்த தேர்தலில் தான் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராகிறாரு. அந்த தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களுடைய பீரியட்ல இருந்து அவர் பாலிடிக்ஸில் இருக்காரு. எம்ஜிஆர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா? கட்சியில் யாராவது அதிருப்தியில் இருக்காங்க, யாராவது பிரிஞ்சு போக முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா உடனே அவங்க வீட்டுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் பிரிஞ்சு போறீங்க, எல்லாம் சரி பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு அப்படி இருப்பாராம் எம்ஜிஆர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை அப்படிங்கிறதான் செங்கோட்டையன் அவர்களுடைய விமர்சனமாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடாளுமன்ற எம்பிகளோட எஸ்டிஎஸ் என்ன பண்றாருன்னா, கவர்னர் கிட்ட அப்போ வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. என்ன புகார்? ஊழல் புகார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. கவர்னர் கிட்ட இது மாதிரி ஊழல் புகார் கொடுத்தவரையே எம்ஜிஆர் கட்சியை விட்டு விரட்டலை, அவர்கிட்ட பேசி திரும்பி கட்சிக்கு வர அவர் வந்து முயற்சி செஞ்சாரு, அதுதான் எம்ஜிஆர் அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருக்காரு. அதிமுக இருந்து பிரிந்து போனவர்கள் யாராவது ஆளுநரை சந்திச்சாங்களா? சந்திச்சு உங்களுக்கு எதிராக ஏதாவது நீங்க வந்து ஊழல் பண்ணிட்டீங்க அப்படின்னு புகார் கொடுத்தாங்களா? அப்படி புகார் கொடுத்தவரையே கட்சியை விட்டு துரத்தாம கட்சியிலே இருக்க வச்சவர் எம்ஜிஆர் அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஒவ்வொரு வாட்டியும் தேர்தலை சந்திக்கும் போது அதாவது ஒரு போரை சந்திக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போச்சு, இருபத்தி ஒன்று போச்சு, இருபத்தி நாலு போச்சு, உள்ளாட்சி தேர்தல் போச்சு. இது மாதிரி தேர்தல்களில் ஓட்டு கேட்டு போகும்போது வரக்கூடிய நெருக்கடிகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அதிமுகலாம் பிரிஞ்சு இருக்கிறது தான் காரணம். மறுபடியும் அதிமுக ஒன்றுபடணும் அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா முப்பது எம்பிக்கள் வந்து நமக்கு கிடைச்சிருப்பாங்க. அதை பண்ண விடல எடப்பாடி பழனிசாமி. அப்போ கூட எஸ்பி வேலுமணி அவர்கள் இந்த ஆலோசனையெல்லாம் கொடுத்தாரு எடப்பாடி கிட்ட. ஆனால் எடப்பாடி கேட்கவே இல்லை. தொடர்ந்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து கொண்ட போது ஆறு பேர் கொண்ட ஒரு குழு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து, கட்சி ரொம்ப தொய்வா இருக்கு, தொண்டர்களாக ரொம்ப விரக்தியா இருக்காங்க, அதனால அதிமுக ஒன்றுபட வேண்டும், பிரிந்து போனவர்கள் மறுபடியும் உள்ள வரணும், அப்பதான் கட்சி நல்ல ஒரு பலமாகும் அப்படின்னு இபிஎஸ் கிட்ட ஐடியா கொடுத்தோம். ஆறு பேர். அந்த ஆறு பேர் யார் யார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு செங்கோட்டையன். செங்கோட்டையன் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கமணி அவர்கள், வேலுமணி அவர்கள், நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், சி வி சண்முகம். இந்த ஆறு பேர் இபிஎஸ் கிட்ட நாங்கள் சொன்னோம். ஆனால் அதை கேட்க தயாரா இல்லை எடப்பாடி பழனிசாமி அப்படின்னும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து ஒரு குட்டி பிளாஷ்பேக் சொல்லியிருக்காரு செங்கோட்டையன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி.
ஜெயலலிதா அவர்களால் நீக்கப்பட்டாரு, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு செங்கோட்டையன் நிருபர்களை பார்த்து கொஸ்டின் கேட்டிருக்காரு. அப்படியா, கட்சி பொறுப்புல இருந்து இபிஎஸ் நீக்கப்பட்டாரா, அதை பத்தி பெருசா யாரும் சொல்லலையே அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. நீக்கப்பட்டு பிறகு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் கட்சிக்குள்ள வந்து பல பொறுப்புகள் வகித்தார்ல. அப்ப பிரிந்து போனவர்கள், நீக்கப்பட்டவர்கள் மறுபடியும் கட்சிக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது விதி இருக்கா? இல்லை இல்ல. தென் மாவட்டங்கள்ல கட்சியுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால பிரிந்து போனவர்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்தாதான் டெஃபினட்டா தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது செங்கோட்டையனுடைய கருத்து. அதனால இபிஎஸ்க்கு பத்து நாள் டைம், பத்து நாளுக்குள்ள ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான வேலைகளை நாங்களே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் பத்து நாள் கெடு விதிச்சிருக்காரு. இதுல முக்கியமா யார் யார் செங்கோட்டையனுடைய கருத்துக்கு பிரஸ் மீட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க தெரியுமா? சசிகலா அவர்கள் செங்கோட்டையனுடைய உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம் அப்படிங்கிறத செங்கோட்டையன் ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னு சசிகலா அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஓபிஎஸ் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. டிடிவியும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு வந்து போனாரு சமீபத்தில். இன்னைக்கு இந்த பேட்டி கொடுத்திருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்காரு. டெல்லிக்கு ஏன் போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அழைத்தார்கள், நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அப்போ பாஜகவுடைய மேலிட தலைவர்கள்ட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காரு போல. அதற்கு ஓகே அப்படின்னு பிஜேபி மேலிடம் கிரீன் சிக்னல் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, செங்கோட்டையன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, ஒன்றுபட்டா நல்லது தானே அதிமுக, டெஃபினட்டா தேர்தலில் இன்னும் நல்லா ஜெயிக்கலாம்ல அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பதில் கொடுத்திருக்காரு. அப்ப பாஜகவுடைய ரியாக்ஷனும் செங்கோட்டையனுடைய பேச்சுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவே இருக்குது. அதனால பத்து நாளுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. அதுலயும் நயினார் நாகேந்திரன் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இன்னும் தேர்தலுக்கு ஏழு மாசம் இருக்கு, எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், யார் வேணா சேரலாம், யார் வேணா பிரியலாம், லாஸ்ட் ஒரு மாசத்துல கூட என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் செங்கோட்டையனுடைய பிரஸ் மீட் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இடையில ஒரு புகைப்படம் வேற வெளிவந்துருச்சு. இந்த நிரஞ்சன்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்ணாமலையார் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தான் இதுக்கு காரணம் செங்கோட்டையனுடைய பேட்டிக்கு பிரஸ் மீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. ஒரு பழைய புகைப்படம், அந்த புகைப்படத்தில் அண்ணாமலையும் செங்கோட்டையன் நல்லா சிரிச்சு பேசக்கூடிய ஒரு புகைப்படம், அது வந்து ரொம்ப வைரலாக இப்போ ஷேர் ஆகுது. உடனே எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பு இதன் பின்னணியில அண்ணாமலை தான் இருக்காரு, அண்ணாமலையுடைய தூண்டுதலின் பேர்ல தான் செங்கோட்டையன் இப்படி பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு வழக்கம் போல அண்ணாமலைக்கு எதிராக ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலை வந்து செங்கோட்டையன் அவர்களை இப்படி சொல்லுங்க இப்படி பேசுங்க அப்படின்லாம் அவர் டெஃபினட்டா சொல்லியிருக்க மாட்டாரு. இது பேசிக்கா எல்லா அதிமுக தொண்டர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயம் தான். அதிமுக பிரிஞ்சு இருக்கு, பலவீனமா இருக்கு, அதிமுக மறுபடியும் சேர்ந்தாதான் வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லா அதிமுக தொண்டர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயம். ஒரு காலத்துல எப்படி இருந்த கட்சி இப்ப இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிறது தொண்டர்களுடைய ஏக்கமா இருக்கு. தொண்டர்களை விடுங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் கீழே இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் டெஃபினட்டா ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் இருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலெல்லாம் ஒரு தொகுதியை கூட அதிமுக ஜெயிக்கல. எவ்வளவு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தாங்க. இதெல்லாம் டெஃபினட்டா கூட்டணி நேரம் பாஜக கூட்டணி அமைச்சிருந்தா செங்கோட்டையன் சொன்ன மாதிரி முப்பது தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இபிஎஸ் அப்படிங்கிற அந்த ஒற்றை மனிதனுடைய தவறான டிசிஷன் காரணமாக தான் அதிமுக இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இனியும் இந்த டைரக்ஷன்ல போக வேண்டாம் அப்படிங்கிறதான் செங்கோட்டையனுடைய கருத்தா இருக்கு. முக்கியமா செங்கோட்டையன் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. பிரிந்து போனவர்கள் எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாம உள்ள வர விரும்புறாங்க. எனக்கு இந்த பதவி வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு எந்த ஒரு அழுத்தமும் இல்லாம உள்ள வர விரும்புறாங்க. அவங்களுடைய எய்மெல்லாம் அதிமுக நல்ல பலமாகணும், மறுபடியும் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச ஒரு கட்சி உடஞ்சு போயிடக்கூடாது, பலவீனமாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இபிஎஸ்சி இதை யோசிக்கணும் அப்படிங்கிறதா கமெண்ட் செக்ஷன்ல பலருடைய ஃபீட்பேக்காக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.